快点！啊，快点、欸！ மூடி போற தெரியுறாங்க உனக்கு அவனுக்கு என்ன தொடர்பு அய்யோ என்ன பார்த்து என்ன

ஏதோ ஒரு நாய் பேச்சு பொய்ய இருந்தது தாம்பர்றோம் தலையில கணக்காம்பான் சிதம்பரம் இடுப்புல போய் தாம்பாடு உட்காருங்க உட்கார கிட்ட சில பேருக்கு போய் சொல்றதே வேலையா போச்சு அவசரத்துக்கு சில போய் சொல்றதாங்க அப்படி போய் சொல்றத புழு புடுத்தானு சாவா யார சொல்றீங்க நான் பொதுவா சொல்றேங்க ஏங்க அப்புறம் தரவர போல போல் இருக்கு யாரு சொன்னது தெரியுத ஆகறதுக்கு அப்படித்தானுங்க இருக்கு நம்ம டெக்னிக்கா அப்படி போகாத மாதிரியே இருக்கு தப்புன்னு போயிட்டு வந்துருவேன் போனீங்களா போன நேரம் ஆன மாசத்துக்கு நேரத்துல போனீங்களா மஞ்ச கலர்ல ஒரு ஜாக்கெட் போட்டுக்கிட்டு அதே கலர்ல ஒரு புடவையை கட்டிட்டு

முயல் கறியை அடிச்சு வைக்கிறேன்னு சொல்லிருக்கேன் முயல் கறியா நான் சந்தேகப்படுறதுக்காக வருத்தப்படாத வாங்கிட்டு வந்த முயல குழம்பைக்கு வெயி நான் சந்தை அடிக்க போயிட்டு வந்துறேன் கோச்சிக்காத கல்ல அடிங்க முயல் கறி ஆயிரும் போயிரு இல்லைங்களா நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் முயல் கறியாய்

என்ன பத்தி சந்தையப்பட்ட ஒரு நல்லத பத்தி சந்தைப்பட்ட ஒரு இப்படி உட்கார்ந்து சந்தைப்பட்டிருப்பாரு நீங்க தாராவரம் உங்களுக்கு சந்தைப்படுறத வேலைய போச்சு